Sirakadikka Aasai சீரியலுக்கு என்னாச்சு? லாஜிக்கே இல்லாத கதையாக இருக்குது. ஆனால் சூப்பராக கவுண்டர் கொடுத்த அண்ணாமலை. ஸோ என்ன நடந்துச்சு இன்னைக்கான சிறகடிக்க ஆசை எபிசோடில் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆக்சுவலாக இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒன்று ஷேர் ஆயிருக்குது. அதில் மீனாவை காதலிக்கிற அந்த நபர் பார்த்தீங்கன்னா முத்துவோட வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. அவர்கிட்ட அண்ணாமலை என்ன சொன்னார் அப்படிங்கிறதையும் இதில் பார்க்கலாம். ஸோ இந்த விஜய் டிவியில் பார்த்தீங்கன்னா டிஆர்பியில் சிறகடிக்க ஆசை சீரியல் தான் இப்போ முதலிடத்தில் இருக்குது. ஆனால் இப்போது இந்த சீரியலோட கதை பார்த்தீங்கன்னா லாஜிக்கே இல்லாமல் போய்கிட்டு இருக்குது. அதாவது மீனாவை ஒரு நபர் பார்த்தீங்கன்னா ஒரு தலையாக காதலிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அவர் முத்துக்கிட்டேயே போயிட்டு நான் ஒரு பெண்ணை காதலிக்கிறேன், அவங்க கிட்ட எப்படி பேசணும்னு சொல்லிட்டு எனக்கு ஐடியா கொடுங்க அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் கேட்க, அதுக்கு முத்துவுமே அந்த நபருக்கு ஒரு வாரமாக அட்வைஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. அந்த பெண்கிட்ட நேராகவே போயிட்டு பேர் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்க சொல்லியிருந்தாரு. இப்போ அந்த பெண்ணோட வீட்டுக்கு நேரில் போயிட்டு அந்த பெண்ணோட அப்பா கிட்ட உங்க பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடு. உண்மையாக காதலிக்கிற நபர் வீட்டில் வந்து பெண் கேட்டால் அந்த அப்பாவுமே சரின்னு சொல்லிடுவாரு. இந்த மாதிரி எல்லாம் ஐடியா கொடுக்குறாரு முத்து. ஆனால் மீனாவோட கழுத்தில் மஞ்சள் தாலி போட்டிருக்கிறாங்க. நெத்தி வகுட்டில் பார்த்தீங்க அப்படின்னா குங்குமம் வச்சிருக்கிறாங்க. ஆனால் அவங்கள பார்த்ததும் ஒரு நபர் காதலிக்கிறாராம். காதலை விழுந்த அந்த நபருக்கு மீனாவுக்கு கல்யாணம் முடிஞ்சது பார்க்கும்போது தெரியாதது போல இந்த கதையை பார்த்தீங்கன்னா இப்போ கொண்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே இந்த சீரியலில் ரோகிணி எவ்வளோ தப்பு பண்ணாலுமே ஒரு முறை கூட வீட்டில் மாட்டாமல் தப்பிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறது ரசிகர்களுக்கு ஒரு அதிருப்தியாகவே இருக்குது. இந்த நிலையில இப்போ கதை லாஜிக்கே இல்லாமல் போய்கிட்டு இருக்கிறது பார்க்குற ரசிகர்களை பயங்கரமாக சலிப்படைய வச்சிருக்குது. சிறகடிக்க ஆசை சீரியல்ல எப்போதுமே பிரச்சனைகள் மட்டுமே இல்லாமல் ஒரு சில காமெடி காட்சிகளுமே யதார்த்தமாக இருக்கிறத ரசிகர்கள் விரும்புகிறாங்க. ஆனால் இப்படி லாஜிக் இல்லாத காமெடி பார்க்கறதுக்கு ரசிக்கிற ஒரு தன்மையில் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனாலும் இப்போ வெளியான ப்ரோமோல மீனாவை ஃபாலோ பண்ணுற அந்த நபர் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து அண்ணாமலை கிட்ட உங்கள் பொண்ணை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் ஐடியில் வேலை பார்க்குறேன், எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, எந்த பொண்ணு அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அதிர்ச்சி ஆகுறாரு. அப்போ முத்துவும் வீட்டுக்கு வந்துடுறாரு. அப்போ முத்துக்கிட்ட அந்த நபர், அண்ணே இது உங்க வீடா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அந்த நேரத்தில் மீனா அங்கிருந்து வந்ததும் இந்த நபரை பார்த்து டேய் நீ இங்கேயே வந்துட்டியா அப்படிங்கிற மாதிரி கோவப்படுறாங்க. அதுக்கு முத்து, உனக்கு இவனை ஏற்கனவே தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அப்போ அந்த நபர், நான் சொன்ன பொண்ணு இவங்க தான், இவங்கள தான் நான் காதலிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஸ்ருதி அண்ட் ரவி அண்ணாமலைன்னு சொல்லிட்டு எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. அதோட எனக்கு காதலிக்க ஐடியா தந்ததே எங்கள் அண்ணன் தான் அப்படிங்கிற மாதிரி முத்துவை சொன்னதும் அண்ணாமலை உங்கள் நொன்னை யாரு அப்படிங்கிற மாதிரி கேட்க, முத்து தான் எங்கள் அண்ணன் அப்படிங்கிற மாதிரி அந்த நபர் சொல்கிறாரு. அதோட உங்கள் பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி தருவீங்களா அப்படிங்கிற மாதிரியா மறுபடியும் அண்ணாமலை கிட்ட அந்த நபர் கேட்க, அதுக்கு அண்ணாமலை இதில் முடிவெடுக்க வேண்டியது அவன் தான், அவன்கிட்டயே பேசிக்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல மீனா முத்துவை பார்த்து முறைச்சு பார்க்குறாங்க. இதனால முத்துவுக்கு பயங்கரமான அடி மீனா கிட்ட இருந்து விழப்போகுது அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனிவே ஆக்சுவலாக இது ஒரு காமெடி கண்டென்ட்டுக்காக இந்த விஷயத்தை கொண்டு வந்தாலுமே ஒரு லாஜிக் இல்லாமல் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இந்த சீரியல் இயக்குனரை பயங்கரமாக வறுத்தெடுக்கிறாங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.